Jaffna gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தைந்தாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கிறிஸ்துமஸ் புத்தாண்டை முன்னிட்டு தேவாலயங்களுக்கு கடும் பாதுகாப்பு, போலீசாருடன் இராணுவமும் களமிறக்கம். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு நாட்டிலுள்ள அனைத்து தேவாலயங்களுக்கும் கடும் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மூத்த போலீஸ் அத்தியட்சகர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் வழிபாட்டின் போது தற்கொலை குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருந்தன. இதனால் கிறிஸ்தவ பெருநாள் கொண்டாட்டங்களின் போது தேவாலயங்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டு வருகின்றது. கிறிஸ்துமஸ் காலத்தில் தேவாலயங்களுக்கு விசேட பாதுகாப்பை வழங்குவதற்கு ஏற்கனவே ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தற்போதைய பாதுகாப்பு போதுமானதாக இல்லாவிட்டால் போலீஸ் தலைமையகத்துக்கு அறிவிக்க முடியும். பாதுகாப்பு பிரச்சினைகள் உள்ள தேவாலயங்கள் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நாலு ஏழு இரண்டு ஏழு ஐந்து ஏழு என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்க முடியும். சில தேவாலயங்களுக்கு போலீசாருக்கு மேலதிகமாக இராணுவ பாதுகாப்பும் வழங்கப்பட்டுள்ளது என போலீஸ் ஊடக பேச்சாளர் மூத்த போலீஸ் அத்தியட்சகர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, போலீஸ் வேட்டையில் முல்லையில் இருநூற்றி ஐம்பது பேர் ஒரு வாரத்தில் கைது, அவர்களில் இருபத்தைந்து பேர் புனர்வாழ்வுக்கு. முல்லைத்தீவு மாவட்டத்தில் பத்து போலீஸ் நிலைய பிரிவுகளிலும் கடந்த பதினேழாம் தேதி முதல் நேற்று வரையான ஏழு நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளில் உயிர்கொல்லி போதைப்பொருள் பாவனையாளர்கள் நூற்றி பதிமூன்று பேர் உள்ளடங்கலாக இருநூற்றி ஐம்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இருபத்தைந்து பேர் புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் கள்ளப்பாடு, தீர்த்தக்கரை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள கடற்கரைகளில் அமைக்கப்பட்டிருக்கின்ற வாடிகளில் விசேட சோதனை நடவடிக்கைகள் நேற்று அதிகாலை மேற்கொள்ளப்பட்டது. உயிர்கொல்லி போதைப்பொருள் பாவனையாளர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, குழந்தை இருதய சத்திர சிகிச்சை நிபுணர் வடக்கில் எவரும் இல்லை. வடக்கில் குழந்தை இருதய சத்திர சிகிச்சை நிபுணர் பதவி வெற்றிடமாகியுள்ளது. இதுவரை காலமும் யாழ் போதனா மருத்துவமனையில் கடமையாற்றிய குழந்தை இருதய சத்திர சிகிச்சை நிபுணர் காலி மாவட்டத்துக்கு மாற்றலாகி சென்றுள்ளார். அந்த வெற்றிடத்துக்கு எவரும் நிரப்பப்படவில்லை.
இது குறித்து வடமாகாண சுகாதார சேவைகள் பதில் பணிப்பாளரும் யாழ் போதனா மருத்துவமனையின் பணிப்பாளருமான மருத்துவ கலாநிதி சத்தியமூர்த்தியை தொடர்பு கொண்டு கேட்டபோது, இதுவரை கடமையாற்றியவர்கள் மாற்றலாகி சென்றுள்ளார். வெகு விரைவில் மற்றுமொரு மருத்துவ நிபுணர் இடமாற்றம் மூலம் உள்வாங்கப்பட்டு நியமிக்கப்படுவார் என்றார். இதேவேளை அனுராதபுரத்தில் மேற்படி சிகிச்சைக்காக வடக்கிலிருந்து சிறுவர்கள் செல்கின்றமையால் அங்கும் நெருக்கடி நிலைமை தோன்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கைக்கு எதிரான மகளிர் கிரிக்கெட் இங்கிலாந்து அணியில் யாழ்ப்பாண பெண். யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட தமிழ் பெண்ணான அம்ருதா சுரேன்குமார் இங்கிலாந்து பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் கிரிக்கெட் அணியில் இடம் பிடித்துள்ளார். இவரின் தந்தை சுரேன்குமார் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர். வடக்கின் பெரும்போர் இருநாள் ஆட்டங்களாக நடைபெற்ற போது அவர் பெற்றுக்கொண்ட நூற்றி நாற்பத்தஞ்சு ஓட்டங்கள் என்ற தனிநபர் சாதனை இன்னமும் முறியடிக்கப்படவில்லை. இந்த நிலையில் இங்கிலாந்து கழக அணிக்காக விளையாடி வரும் அம்ருதா இங்கிலாந்து தேசிய மகளிர் அணியில் உள்வாங்கப்பட்டுள்ளார். இலங்கையில் அடுத்த ஆண்டு நடைபெறும் சுற்றுத்தொடரில் அவர் பங்கேற்க உள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வற்றாப்பளை அம்மன் ஆலயத்தில் திருட வந்தோரை தீண்டியது பாம்பு, அம்மனின் அதிசயம், பக்தர்கள் மெய்சிலிர்ப்பு. வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தில் திருட முற்பட்டவர்கள் பாம்பு தீண்டலுக்கு இலக்கானதால் திருடும் முயற்சியை கைவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயம் அதிசயமிக்கது. அந்த அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்தது என்பது மக்களின் நம்பிக்கை. இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்தில் திருடும் நோக்கத்துடன் மூன்று பேர் கதவை உடைத்து கொண்டு உட்செல்ல முயன்றுள்ளார்கள். கூரிய ஆயுதங்களுடன் ஆலயத்துக்குள் நுழைந்து சிசிடிவி இணைப்பை துண்டித்துவிட்டு அவர்கள் திருட முற்பட்டுள்ளார்கள். சிசிடிவி இணைப்பை துண்டிப்பதற்காக அதன் இணைப்பு பெட்டியினுள் கை வைத்த போதே அதற்குள்ளிருந்த பாம்பு திருடர்களில் ஒருவரை தீண்டியுள்ளது. இதனை அடுத்து திருட வந்தவர்கள் பாம்பு தீண்டலுக்கு இலக்கானவரை தூக்கி கொண்டு அவசரமாக அங்கிருந்து சென்றுள்ளனர். இந்த சம்பவங்கள் அனைத்தும் சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. இதனை அடிப்படையாக வைத்து முள்ளியவளை போலீஸ் நிலையத்தில் ஆலய நிர்வாகத்தினரால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, அரச சேவையாளர்களின் விடுமுறை குறைப்பு. நாட்டில் சேவையில் ஈடுபடும் அரச ஊழியர்களுக்கான விடுமுறைகளை குறைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. வருடம் ஒன்றுக்கு நாற்பத்தி ரெண்டு ஆக உள்ள சாதாரண மற்றும் ஓய்வு விடுமுறையின் எண்ணிக்கையை இருபத்தைந்து நாட்களாக குறைக்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. இதற்கான சட்ட விதிகளை மறுசீரமைக்க ஓய்வூதிய பணிப்பாளர் நாயகம் ஜகத் டயஸ் திறந்த மற்றும் பொறுப்பு வாய்ந்த அரசாங்கம் தொடர்பான துறைசார் கண்காணிப்பு குழுவுக்கு அறிவித்துள்ளார். அதேவேளை அரச ஊழியர்களின் சாதாரண விடுமுறை நாட்களை பத்தாகவும் ஓய்வு விடுமுறை நாட்களை பதினைஞ்சாகவும் குறைக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பதிமூன்றை அகற்றி இந்தியாவை ஓரங்கட்ட ரணில் அரசு சதித்திட்டம், நீதியரசர் விக்னேஸ்வரன் பகிரங்கம். புதிய அரசியலமைப்பின் ஊடாக பதிமூன்றாவது சட்டத்தினை முழுமையாக நீக்குவதையே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் நோக்கமாக கொண்டுள்ளதாகவும், தமிழர்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் தொடர்ச்சியாக தலையீடு செய்து வரும் இந்தியாவை அவ்விடயத்திலிருந்து முழுமையாக களைவதற்கு பெரும் சதி முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பின் போது புதிய பாராளுமன்றத்தில் புதிய அரசியலமைப்பினூடாக இனப்பிரச்சினைக்கான தீர்வு அதிகாரப்பூர்வ விடயங்களை மையப்படுத்தி ஒரு வருடத்துக்குள் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டமை தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நீடித்து வரும் இனப்பிரச்சினைக்கான தீர்வினை வழங்குவதற்கு தற்போதைய பாராளுமன்றத்துக்கு அதிகாரமில்லை என்றும், புதிய பாராளுமன்றத்தில் ஒரு வருட காலத்துக்குள் புதிய அரசியலமைப்பின் ஊடாகவே தீர்வு மற்றும் அதிகாரப்பூர்வ விடயங்கள் கையாளப் போவதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பகிரங்கமாக அறிவித்துள்ளார். தற்போதுள்ள அரசியலமைப்பில் பதிமூன்றாவது சட்டம் காணப்படுகின்றது. அது பாராளுமன்றத்தில் ஆறில் ஐந்து பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்ட விடயமாகும். அதனை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்களுக்கு எந்த விதமான தடைகளும் காணப்படவில்லை. ஆனாலும் அந்த விடயங்களை கையாள்வதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தயாரில்லாதவராகவே காணப்படுகின்றார். இதற்கான காரணம் எமக்கு புரியவில்லை. அதே நேரம் புதிய அரசியலமைப்பின் பேரில் பதிமூன்றாவது திட்டத்தினை முழுமையாக அரசியலமைப்பிலிருந்து நீக்குவதையே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் இலக்காக கொண்டிருக்கின்றது என்பது தெளிவாகின்றது. அது மட்டுமன்றி தமிழர்களின் இனப்பிரச்சனைக்கான தீர்வு விடயத்தில் இந்தியா காத்திரமான வகிபாகத்தினை கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்திய இலங்கை ஒப்பந்தம் அதற்கான ஒரு சான்றாக அமைகின்றது. இந்நிலையில் அரசாங்கம் புதிய அரசியலமைப்பில் அதிகாரப்பூர்வ உள்ளிட்ட விடயங்களை வழங்குவதாக கூறி இனப்பிரச்சினை விடயத்தில் இந்தியாவின் தலையீட்டை முழுமையாக களைவதற்கே சதி திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவே நாம் கருதுகின்றோம். மேலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் புதிய அரசியலமைப்பை பற்றி பேசுகிறார். ஏற்கனவே அவர் பிரதமராக இருந்த தருணத்தில் பாராளுமன்றம் அரசியலமைப்பு பேரவையாக மாற்றப்பட்டு இடைக்கால அறிக்கை தயாரிக்கப்பட்ட நிலையில் எந்த முன்னெடுப்புகளுமின்றி அந்த அறிக்கை கிடப்பில் போடப்பட்டுள்ளது. அவர் மீண்டும் புதிய அரசியலமைப்பை பற்றி பேசுவதற்கு பதிலாக ஏற்கனவே தயாரிக்கப்பட்டுள்ள விடயங்களை நடைமுறை சாத்தியமாக்குவது தொடர்பில் ஏன் கவனம் செலுத்தவில்லை என்ற கேள்விகள் உள்ளன. எம்மை பொறுத்தவரையில் தற்போதைய அரசியலமைப்பில் காணப்படுகின்ற பதிமூன்றாவது திட்டத்தினை முழுமையாக அமுலாக்க வேண்டும். அதன் பின்னர் அதிகார பகிர்வு தொடர்பிலான விடயங்களை படிப்படியாக முன்னெடுக்க வேண்டும் என்பதே நிலைப்பாடாகும். அதனை தவிர்த்து காலம் கடத்தி செல்லும் செயற்பாடுகளுக்கும் இந்தியாவை புறந்தள்ளுவதற்கு முன்னெடுக்கப்படும் முயற்சிகளுக்கும் ஆதரவளிக்க முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சமஷ்டி ஆட்சியே எமது இலக்கு, ஆட்சியாளர்கள் இனியும் காலம் கடத்த முடியாது, ரா சம்பந்தன் காட்டம். தமிழ் மக்கள் தங்களுடைய கர்மங்களை தாங்களே ஆற்றும் வகையில் சுயநிர்ணய அடிப்படையில் சமஷ்டி அடிப்படையில் அதிகாரங்கள் மீளப் பெற முடியாத வகையில் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். அந்த இலக்கை அடைவதனை நோக்கி நாம் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றோம் என்றார். இனப்பிரச்சினைக்கான தீர்வினை வழங்குவதிலிருந்து ஆட்சியாளர்கள் விலகி நிற்கவே முடியாது. தமிழ் மக்களின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யும் அதிகாரப்பெறவை நோக்கிய செயற்பாட்டில் தொடர்ந்தும் பாடுபட்டு வருகின்றோம் என தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவர் ரா சம்பந்தன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் வடக்கு கிழக்கு பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பின் போது புதிய பாராளுமன்றத்தில் புதிய அரசியலமைப்பின் ஊடாக இனப்பிரச்சினைக்கான தீர்வு அதிகாரப்பெரு விடயங்களை ஒரு வருட கால அவகாசத்துக்குள் முன்னெடுப்பதாக ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் கருத்து வெளியிடும் போதே ரா சம்பந்தன் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், தமிழ் மக்கள் நீண்ட காலமாக இனப்பிரச்சினைக்கான நிரந்தரமான தீர்வு ஒன்றை வலியுறுத்தி வருகின்றார்கள். அவர்கள் அதற்காக தொடர்ச்சியாக தமது ஆணையை வழங்கியும் வருகின்றார்கள். அந்த வகையில் ஆட்சியாளர்கள் இனப்பிரச்சினைக்கான தீர்வினை தொடர்ந்தும் காலம் கடத்தி செல்ல முடியாது. அவர்கள் தீர்வினை வழங்குவதிலிருந்து விலகி நிற்கவே முடியாது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு ஆயிரத்தி நாலு கைதிகளுக்கு பொது மன்னிப்பு. இவ்வருடம் நத்தார் பண்டிகையை முன்னிட்டு தெரிவு செய்யப்பட்ட கைதிகளுக்கு விசேட பொது மன்னிப்பு இன்று வழங்கப்பட உள்ளது. இதில் தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது ஆண்களும் பதினஞ்சு பெண்களும் அடங்குவர் என சிறைச்சாலை ஆணையாளர் காமினி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பல்லேகல சிறைச்சாலையிலிருந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு பேரும், வெலிகட சிறைச்சாலையிலிருந்து நாற்பத்தி ரெண்டு பேரும், மட்டக்களப்பு சிறைச்சாலையிலிருந்து நாற்பத்தி ஏழு பேரும், திருகோணமலை சிறைச்சாலையிலிருந்து பன்னெண்டு பேரும், வவுனியா சிறைச்சாலையிலிருந்து இருபத்தைந்து பேரும், யாழ்ப்பாண சிறைச்சாலையிலிருந்து பதினாறு பேரும் அடங்கலாக பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட உள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, உலகளவில் அதிகரிக்கும் டெங்கு, முதல் முப்பது நாடுகளில் இலங்கை. உலக அளவில் அதிக அளவில் டெங்கு நோய் பரவும் முதல் முப்பது நாடுகளில் இலங்கை உள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனம் அறிவித்துள்ளது. இவ்விடயம் தொடர்பாக உலக சுகாதார ஸ்தாபனம் மேலும் தெரிவிக்கையில், டெங்கு நோய் தொற்றாளர்களின் எண்ணிக்கை வரலாறு காணாத அளவில் அதிகரித்து வருகின்றது. உலகளவில் டெங்கு நோய் தொற்றாளர்களில் இந்த ஆண்டு ஏற்பட்டுள்ள அதிகரிப்பு பொது சுகாதார அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஆண்டு உலகளவில் ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான டெங்கு தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள அதேவேளை ஐயாயிரத்திற்கும் அதிகமான மரணங்களும் பதிவாகியுள்ளன. இந்த ஆண்டில் பங்களாதேஷ் மற்றும் தாய்லாந்து உட்பட பல நாடுகளில் முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் டெங்கு தொற்றாளர்களின் எண்ணிக்கை குறிப்பிடத்தக்க அளவு அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. குறிப்பாக இலங்கை, இந்தியா, இந்தோனேசியா, மியன்மார் மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகள் அதிக டெங்கு அச்சுறுத்தலை எதிர்நோக்கும் முதல் முப்பது நாடுகளின் தரவரிசையில் உள்ளன என சுட்டிக்காட்டியுள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நல்லிணக்க ஆணைக்குழுவுக்கு ஆதரவளிக்க வேண்டும், சிறுபான்மை தரப்பினரிடம் நீதியமைச்சர் கோரிக்கை. இனங்களுக்கு இடையிலான ஐக்கியத்தினை உறுதிப்படுத்தி சிறந்த ஒரு இலங்கையை கட்டியெழுப்பதை நோக்காக கொண்டே உண்மை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்பட உள்ளதாக நீதி சிறைச்சாலைகள் அலுவலர்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் இம்முயற்சிக்கு அனைத்து தமிழ் தரப்புகள் உட்பட அனைத்து சிறுபான்மை தரப்பினரும் முழுமையான ஆதரவினை வழங்குமாறு பகிரங்கமாக கோருவதாக தெரிவித்துள்ள அவர், எதிர்வரும் ஜனவரியில் ஆணைக்குழு குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட உள்ளமையும் குறிப்பிட்டுள்ளார். உண்மை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவுக்கான சட்டமூல வரைவு தயாரிப்பு மற்றும் அடுத்த கட்ட செயற்பாடுகள் தொடர்பில் கருத்து வெளியிடும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அனைத்து மாகாண சபைகளுக்கும் போலீஸ் அதிகாரம் வழங்கப்பட வேண்டும். நாட்டின் தற்போதைய நிலையில் ஒன்பது மாகாண சபைகளுக்கும் போலீஸ் அதிகாரம் தேவை, அது வழங்கப்பட வேண்டும். அதுபோன்று பதிமூன்றாவது சட்டமும் அமல்படுத்தப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவரும் எல்லை நிர்ணய ஆணைக்குழுவின் தலைவருமான மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். ஜனநாயக இளைஞர் காங்கிரஸ் மற்றும் பீப்பிள்ஸ் ஃபவுண்டேஷன் ஆகிய இரு நிறுவனங்கள் இணைந்து எமது உரிமைகள் எமது வளங்களை பாதுகாக்க எமது மாகாணத்தின் மாகாண சபையை வலுப்படுத்துவோம் என்ற தொனிப்பொருளிலான செயலமர்வு கண்டி வரையறுக்கப்பட்ட கூட்டுறவு அலுவலக கேட்போர் கூடத்தில் நடத்தியது. இதில் தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவரும் எல்லை நிர்ணய ஆணைக்குழுவின் தலைவருமான மஹிந்த தேசப்பிரிய, முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் ராஜா உஸ்வெட கொய்யாவ, ஜனநாயக இளைஞர் காங்கிரசின் தலைவர் அர்ஜூன், பீப்பிள்ஸ் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தின் தலைவர் எரிக் ஹேரத் உள்ளிட்டவர்களுடன் கண்டி மாவட்டத்தின் சிவில் அமைப்புகள் உட்பட இளைஞர் ஜோதிகள் பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இங்கு மஹிந்த தேசப்பிரிய மேலும் தெரிவிக்கையில், ஜனநாயக நாடு என்ற அடிப்படையில் மாகாண சபை அவசியம். மாகாண சபையில் இந்நாட்டுக்கு அவசியமில்லை என யாராவது கூறுவார்களாயின் ஜனாதிபதியும் அமைச்சரவையும் நாட்டுக்கு தேவையில்லை. தற்போது மாகாண சபைகள் மக்கள் கூட்டினை பெற்று அரச அதிகாரிகளால் செயற்படுத்தப்படுகின்றன. இதனால் மாகாண சபை குறித்தான கேள்வி ஒன்றை எழுப்பும்போது அரச அதிகாரிகள் அதற்கு நேரடியாக பொறுப்பேற்காமல் இருப்பதுடன் மக்கள் பிரதிநிதிகள் இருந்தால் இந்த நிலைமை மாற்றமடைந்திருக்கும். தற்போதைய நிலையில் ஒன்பது மாகாண சபைகளுக்கும் போலீஸ் அதிகாரம் தேவை, அது வழங்கப்பட வேண்டும். அதுபோன்று பதிமூன்றாவது சட்டமும் அமல்படுத்தப்பட வேண்டும். ஆனால் நீண்ட காலமாக மாகாண சபைகள் அரசியல் அதிகாரங்கள் இல்லாமல் உள்ள நிலையில் மிக விரைவில் மாகாண சபை தேர்தல் நடத்த வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மொழி என்ற அடிப்படையில் வடகிழக்கை பாதுகாக்க தவறினால் முஸ்லிம்களையும் சேர்த்து சிங்களம் அழித்துவிடும். இறுதிப் போர் முடிந்த கையுடன் முஸ்லிம் மக்களே குறிவைக்கப்பட்டார்கள் என்பதை முஸ்லிம் மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். தமிழ் பேசும் மக்களுடைய வடகிழக்கு நிலப்பரப்பின் அடையாளத்தை மொழி என்ற அடிப்படையில் பாதுகாக்க தவறினால் முஸ்லிம் மக்களையும் சேர்த்துத்தான் சிங்களம் அளிக்கும். எனவே மேய்ச்சல் தரை மக்களுடைய போராட்டம் ஒட்டுமொத்தமான தமிழர்களுடைய போராட்டமாகவும் வடகிழக்கானது தமிழ் பேசும் மக்களுடைய தாயகமாக பாதுகாப்பதற்கு மிக முக்கியமான புள்ளி என்பதை விளங்கி முஸ்லிம்களது பங்களிப்பும் எதிர்காலத்தில் அமைய வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மட்டக்களப்பு மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் பகுதியில் இருந்து சிங்கள குடியேற்றத்தை வெளியேற்ற கோரி பண்ணையாளர்களின் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தின் நூறாவது நாள் போராட்ட தினமான சனிக்கிழமை இடம்பெற்ற மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணியில் கலந்து கொண்ட அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், மட்டக்களப்பு மேய்ச்சல் தரையான மயிலத்தமடு மாதவனை பண்ணையாளர்களின் பிரச்சினை ஒட்டுமொத்தமாக சிங்கள மயப்படுத்தலில் கடைசி கட்ட நடவடிக்கையாக பார்க்கின்றோம். ஏற்கனவே திருகோணமலை மற்றும் அம்பாறையை தமிழ் பேசும் மக்களின் கைகளில் இருந்து பறிப்பதற்கான நடவடிக்கைகளை கடந்த இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பித்தனர். அதில் மிஞ்சியிருந்தது மட்டக்களப்பு மாவட்டம் மட்டும்தான். ஆனால் அந்த மாவட்டத்தை இன்று மிக தீவிரமாக சிங்களமயப்படுத்துவதற்குரிய வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்குரிய முக்கியமான அங்கமாக இந்த மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரையில் பண்ணையாளர்களை அப்புறப்படுத்தி அந்த நிலப்பரப்பை முழுமையாக கைப்பற்றி சிங்கள குடியேற்றத்தை செயற்படுத்த திட்டமிட்டு செயற்படுத்தி வருகின்றனர். பொருளாதார ரீதியாக அங்கு குடியேற்றப்படுகின்ற சிங்கள மக்களுக்குரிய அடிப்படை வசதிகளும் பொருளாதார ரீதியாக அவர்களை வளர்த்தெடுப்பதற்கான திட்டங்களும் வகுக்கப்பட்டு இன்று நடைமுறையில் வந்து ஒரு முக்கியமான கட்டத்தை அடைந்துள்ளது. சர்வதேச நிறுவனங்களின் நிதி பங்களிப்போடு மாதுரு ஓயா வலதுகரை வாய்க்கால் அபிவிருத்தி திட்டம் கணிசமான அளவிற்கு முன்னேறி அந்த திட்டத்தின் கீழ் ஆயிரக்கணக்கான சிங்கள குடும்பங்களை குடியேற்றி கொண்டு வந்து அந்த அபிவிருத்தி திட்டம் ஊடாக அனைத்து நிலங்களையும் சிங்களமயமாக்கும் திட்டம்தான் இன்று மேய்ச்சல் தரையில் இருந்து பண்ணையாளர்களை துரத்துகின்ற அவர்களது பொருளாதாரத்தை அளிக்கின்ற நடவடிக்கையின் ஆரம்பமாக இருக்கின்றது. ஆகவே இன்று கிழக்கு மாகாணத்தில் தமிழ் பேசுவோர் இருக்கக்கூடிய மட்டக்களப்பு மாவட்டத்தை எக்காரணம் கொண்டும் இழக்கவிடக்கூடாது. அந்த வகையில் சகோதர முஸ்லிம் மக்களிடம் கேட்டுக்கொள்வது, இன்று மட்டக்களப்பை நாங்கள் கைவிட்டு இதனை சிங்கள தேசம் ஆக்கிரமிப்பதற்கு அனுமதிக்க கூடாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, டெங்கு நோயால் பாதிக்கப்பட்ட யாழ்ப்பாண பல்கலை மாணவி மருந்து ஒவ்வாமையால் பலி. டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவி ஒருவருக்கு செலுத்தப்பட்ட மருந்தின் ஒவ்வாமை காரணமாகவே உயிரிழந்துள்ளதாக மருத்துவ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடத்தில் இறுதியாண்டில் கல்வி கற்கும் குணரத்தினம் சுபீனா என்ற மாணவி நேற்று முன்தினம் உயிரிழந்தார்.
இது தொடர்பில் தெரிய வருவதாவது, மரணமான மாணவி டெங்கு காய்ச்சல் காரணமாக தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருந்தார். அங்கு சிகிச்சை பெற்று வந்த மாணவிக்கு தொடர் வாந்தி ஏற்பட்ட நிலையில் வாந்தியை நிறுத்துவதற்கான மருந்து ஊசி மூலம் ஏற்றப்பட்டது. இந்த நிலையில் குறித்த மாணவியின் உடலில் மாற்றம் ஏற்படுவதை அவதானித்த நிலையில் அவசர சிகிச்சை பிரிவுக்கு உடனடியாக மாற்றப்பட்டார். இந்நிலையில் குறித்த மாணவி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஐக்கிய மக்கள் சக்தி தலைமை கூட்டணியில் இனவாதிகளை இணைக்கக்கூடாது, தமிழ் முஸ்லிம் கட்சிகள் வலியுறுத்து. ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையில் அமையவுள்ள கூட்டணியில் இனவாதிகளை இணைத்துக் கொள்ள வேண்டாம் என்று அக்கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தமிழ் முற்போக்கு கூட்டணி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் என்பன வலியுறுத்தியுள்ளன. புதிய கூட்டணியை அமைப்பதற்கான ஏற்பாடுகள் தற்போது தீவிரமாக இடம்பெற்று வருகின்றன. இதில் டலஸ் அணி உறுப்பினர்களும் இணைய உள்ளனர். இதில் சிலருக்கு பதவிகள் வழங்கப்பட உள்ளது. இந்நிலையிலேயே இனவாதம் கக்குவோர்களுக்கும் கடும் போக்குவாதிகளுக்கும் இடமளிக்க வேண்டாம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாவிடம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. தமிழ் முற்போக்கு கூட்டணி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆகியவற்றின் தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். ராஜபக்ச அரசின் வீழ்ச்சிக்கு இனவாதிகளே காரணம். தற்போது ராஜபக்சக்கள் சுயாதீனமாக இருந்தாலும் அவர்களை இணைத்து கொண்டால் அது தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் அதிருப்தியை உருவாக்கும் என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி தேர்தல் தயங்கும் ரணில். ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுவதற்கு இன்னும் எட்டு மாதங்களே எஞ்சியுள்ள நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் எவ்வித ஆயத்தங்களை மேற்கொள்ளவில்லை எனவும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தனது நிலைப்பாட்டை அறிவிப்பதற்கு தயங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் நடைபெறவுள்ளது. அதன்படி இன்னும் எட்டு மாதங்கள் மட்டுமே உள்ளன. ஜனாதிபதி தேர்தலுக்கு மிக குறுகிய காலமே எஞ்சியிருக்கும் நிலையில் ஜனாதிபதி தரப்பில் பெரிய ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்படவில்லை. அதன்படி கடந்த கால அனுபவங்கள் காரணமாக ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஜனாதிபதி தனது நிலைப்பாட்டை அறிவிப்பதில் தயக்கம் காட்டுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.